விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மது மற்றும் போதை ஒழிப்பு மகளிர் மாநாடு. இந்த மாநாடு முடிஞ்சு ஒரு இரண்டு நாட்கள் ஆச்சு. ஆனா இன்னமும் கூட சமூக வலைத்தளங்களில் ஒரு மிகப்பெரிய பேசு பொருளே இந்த மாநாடு தான். நிறைய ஊடகவியலாளர்கள் எல்லாமே இப்பதான் பேச தொடங்கி இருக்கிறாங்க. அதென்ன, மதுவை ஒழிப்போம் மனித வளம் காப்போம், நல்ல டைட்டில் மனித வளம் காப்போம் அப்படின்ற மாதிரி சமூக வலைத்தளங்களில் ஊடகவியலாளர்கள் எல்லாமே மிகப்பெரிய டிபேட்ஸ்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க. இன்னும் சொல்ல போறதா தமிழ்நாட்டினுடைய அரசியல் களத்துல, அதுவும் சாதாரண சாமானிய மக்கள் மத்தியில இந்த மதுவை ஒழிப்போம் மனித வளம் காப்போம் என்று சொல்லப்படுகின்ற அந்த கான்செப்ட் வந்து மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. சாதாரண சாமானிய மனிதர்களும் கூட பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஆமாப்பா, இந்த சாராய கடையை மூடி ஆகணும்ப்பா அப்படின்ற மாதிரி மிகப்பெரிய டிபேட்ஸ் தான் உருவாக்கி விட்டுருக்காங்க. ஸோ திருமாவர்கள் சாதாரண சாமானிய மனிதர்கள் மத்தியிலும் கூட இந்த மதுவை ஒழிக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிற அந்த கான்செப்டை வந்து விதைச்சு விட்டுருக்காரு. ஸோ மிகப்பெரிய பேசு பொருளா மாறி இருக்குது. ஸோ இந்த பேசு பொருட்களின் விளைவுகளால, அதே மாதிரி விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டின் விளைவுகளால நம்ம திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க, ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அந்த அறிவிப்பு என்பது விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டுக்கு கிடைத்த ஒரு வெற்றி. ஸோ அந்த அறிவிப்பு என்ன, அதற்கு பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்றத இந்த காணொலியிலே கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாம். நண்பர் அனைவருக்கும் ilamperuvazhuthiயின் இனிய வணக்கம்.
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியுடைய நிறுவனர் முனைவர் தொல் thirumavalavan அவர்கள் என்னைக்கு இந்த மாநாட்டை அறிவிச்சாரோ அன்னையிலிருந்து தமிழ்நாட்டினுடைய அனைத்து ஊடகங்களுமே திருமாவர்கள் தான் மிகப்பெரிய பேசு பொருள். எல்லா செய்தி தொலைக்காட்சிகளுமே அவர் சம்பந்தமான விவாதங்கள் தான். எல்லா நியூஸ் பேப்பர்லுமே அவர் தான் தலைப்பு செய்தியே. இந்த மாதிரி அவர் மாநாடு அறிவிச்சதுலேருந்து தொடர்ச்சியாக எல்லா இடங்களுமே அவர் தான் தலைப்பு செய்தி, சரிங்களா? ஸோ இந்த நிலைமையில தான் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாடு கடந்த இரண்டாம் தேதி நடந்து முடிஞ்சு. ஒரு மிகப்பெரிய கிரௌடு, அபிஷியலாகவே ஒரு ஐந்து லட்சம் நபர்கள் திரண்டாங்கன்ற மாதிரி அதிகாரப்பூர்வமாக வெளியிட்டாங்க. ஓகேவா? ஸோ வந்து மாநாடு நடந்து முடிஞ்சிருச்சு. ஸோ இந்த மாநாட்டினுடைய தாக்கத்தின் விளைவுகளால தற்பொழுது திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அறிவிப்பு வெளியிட்டிருக்காங்க. அது என்ன அறிவிப்பு அப்படின்னா, வருகின்ற அக்டோபர் எட்டாம் தேதி தமிழ்நாட்டினுடைய அமைச்சரவை வந்து கூட போறாங்க. எதற்காக கூட போறாங்க அப்படின்னா, இந்த மதுக்கடைகளை படிப்படியாக குறைப்பது சம்பந்தமாக ஒரு ஆலோசனை கூட்டத்தை போட போறாங்க. ஸோ விடுதலை சிறுத்தை கட்சிக்கு கிடைத்த ஒரு தொடக்க வெற்றி இந்த வெற்றி. மதுக்கடைகள் மூடணும்னு சொன்னார் இல்லையா, அதனுடைய கோரிக்கை கிடைத்த ஒரு தொடக்க வெற்றி இந்த வெற்றி. ஆமாம், சொல்ல போறா முற்றிலும் ஒழிக்கணும். பட் இருந்தாலும் இவருடைய மாநாட்டினுடைய தாக்கத்தின் விளைவுகளால ஒரு ஆலோசனை கூட்டம் போட போறாங்க. அமைச்சரவை ஒன்று சேர்ந்து விவாதிக்க போறாங்க. ஏன்னா இவருடைய மாநாடு நான் சொன்ன மாதிரி சாதாரண சாமானிய மக்கள் மத்தியில மிகப்பெரிய விவாத பொருளா மாறி இருக்குது. திருமா சொல்லுவது சரிதான், மதுக்கடையில மூடுங்கப்பா, பெண்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க.
நீங்க வந்து எதை வேணாலும் புறந்தள்ளிட்டு போயிடலாம், ஆனா பெண்களுடைய கருத்துக்களை மட்டும் புறந்தள்ளிட்டு போகவே முடியாது. ஸோ இந்த ஒரு மாநாட்டின் விளைவுகளால தான் திராவிட முன்னேற்ற கழக அரசாங்கம் அமைச்சரவை கூட்ட போறாங்க. இந்த மதுக்கடைகள் முழு சம்பந்தமாக சில பல முடிவுகள்லாம் எடுக்க போறாங்க அப்படின்ற மாதிரி மாலை மலர்ல ஒரு செய்தி வந்து போட்டிருந்தாங்க. சரிங்களா? இந்த இடத்துல நம்ம இன்னொரு விஷயத்தையும் பதிவு செஞ்சே ஆகணும். இந்த மது ஒழிப்பு மாநாடு அப்படின்ற மாதிரி மாநாடு Thirumavalavan அறிவிச்ச உடனே அக்டோபர் இரண்டாம் தேதிக்கு அப்புறம் மதுக்கடைகளே தமிழ்நாட்டில் இருக்காதுப்பா, அதான் திருமா வந்து மாநாடு அறிவிச்சிட்டார்ல, நீங்க வேணா பாருங்க அப்படின்ற மாதிரி கொள்கை எதிரிகள் பேசினாங்க. ஆனா கொள்கை நண்பர்களும் கூட பேசினாங்க. அது எப்படிப்பா மதுக்கடையை மூட முடியும், அது எப்படிப்பா சாத்தியம் கிடையாதுப்பா அப்படின்ற மாதிரி கொள்கை எதிரிகள் பேசினா பரவாயில்ல, கொள்கை நண்பர்களும் கூட பேசினாங்க. ஸோ அந்த மாதிரி ஆட்களுக்கு நம்ம மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணுவோம். அதாவது பார்ப்பனியர்கள் மட்டும்தான் படிக்கணும், பார்ப்பனர்களை தவிர்த்த வேற யாருமே படிக்கக்கூடாது அப்படின்ற மாதிரி சனாதனம் சொல்லுச்சு. சனாதனம் சொல்லுது, சனாதனத்தை ஒழிக்க முடியாது, பார்ப்பனியத்தை ஒழிக்க முடியாது, இது நம்ம தலையில் எழுதப்பட்ட விதி அப்படின்ற மாதிரி புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தந்தை பெரியாரும் நினைச்சிருந்தாங்க அப்படின்னா இன்னைக்கு சனாதனத்தை நம்ம வந்து ஓரளவுக்காச்சும் உடைச்சிருக்க முடியுமா? இன்னைக்கு நீயோ நானா படிச்சிருக்க முடியுமா? தந்தை பெரியார் அவர்களும் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களும் தொடர்ச்சியான ஒரு கருத்தாக்கங்கள், தொடர்ச்சியான ஒரு விவாதங்கள், தொடர்ச்சியான மாநாடுகள் இதெல்லாம் நடத்தியதன் விளைவுகளால தான் என்ன இருக்கு, இன்னைக்கு சனாதனத்தினுடைய கூரிய பற்கள் ஓரளவுக்கு மழுங்கடிக்கப்பட்டிருக்குது. கிட்டத்தட்ட அதே தான் மது ஒழிப்பை வந்து ஒரே நாள சாத்தியப்படுத்துவது என்பது சாத்தியம் இல்லை. அது வந்து விடுதலை சிறுத்தை கட்சிக்கும் தெரியும். பட் இருந்தாலும் பட் இருந்தாலும் அதனுடைய கூரிய பற்களுடைய முனையை கொஞ்சம் மழுங்கடிக்கலாம்ல, மதுக்கடைகளை கொஞ்சம் கொஞ்சமா மூட வைக்கலாம்ல, மக்கள் மத்தியில டிபேட்ஸ் உருவாக்கலாம்ல, பொதுநலத்தை விதைக்கலாம்ல, அதுக்கான முயற்சிகள் தான். ஆனா ரொம்ப சல்லித்தனமா, நம்ம ஊர் பாஷையில சொல்லுவாங்க மதுரை பக்கம் சல்லி பயிரிடுவாங்க, அது மாதிரி ரொம்ப சல்லித்தனமா இந்த மது ஒழிப்பை வந்து சாத்தியப்படுத்த முடியாது அப்படின்ற மாதிரி கொள்ளை பகைவர்கள் சொன்னா கூட பரவாயில்ல, கொள்கை நண்பர்களும் கூட சொன்னதை பார்க்குறப்ப எதில் சிரிக்கிறதுன்னு தெரியல. ரொம்ப ஒரு அற்பத்தனமான ஒரு அரசியலுங்க இது. இன்னும் சொல்ல போறா ராஜாஜிக்கு Thirumavalavan வந்து கட்டோட்டு வச்சுட்டாரு. ஏன்னா சனாதன எதிர்ப்பு மாநாட்டுக்காக வந்து ராஜாஜி கட்டோட்டு வச்சாரு. ராஜாஜி அவர்கள் சனாதனத்துடைய ஆதரவாளர், காந்தி அவர்கள் சனாதனத்துடைய ஆதரவாளர். சோ சனாதனத்திற்கு எதிராக மாநாடு அப்படின்னு மாதிரி மாநாடு வச்சு அதுல ராஜாஜியுடைய கட்டவுட்டையும் அதுல காந்தியுடைய கட்டவுட்டையும் வச்ச மாதிரி இந்த கொள்ளி நண்பர்களும் கூட பெனா திருத்திடுறானுங்க. ராஜாஜி கட்டவுட் வச்சிட்டாரு, ராஜாஜி கட்டவுட் வச்சிட்டாரு அப்படின்ட்டு. ராஜாஜி வந்து மது ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற கொள்கையில அவரும் கூட உறுதியா இருந்தாரு, அதற்காக கட்டவுட்டு, மற்றபடி வேற எந்த ஒரு காரணத்துக்காகவும் கட்டவுட்டு கிடையாது. மது ஒழிப்பு சம்பந்தமா மாநாடு அது. அப்ப மது ஒழிப்புல யார் யாரெல்லாம் தீர்க்கமா இருந்தாங்களோ அவங்களுக்காக கட்டவுட் வச்சிருக்கிறாங்க. இன்னும் கூட ஒரு சில இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்கள்ன்ற பேர்ல இருக்கவங்க பேசுறாங்க, ரொம்ப சாமர்த்தியம் பேசுறானாமா. ஒரு சில பேர் ஒருத்தன் எழுதியிருக்கிறான், அவன் என்ன சொல்றான் பாருங்க, மது ஒழிப்பு அப்படின்னா உங்களுடைய முக்கியமான இலக்கு அப்படின்னா நீங்க ராமதாஸ் கட்டவுட் வைங்க. ராமதாஸ் அவர்கள் வந்து யார் அவரு? அவர் வந்து தமிழ்நாட்டினுடைய ஒரு முதலமைச்சராக இருந்தாரா? அவர் ஒரு அரசியல் கட்சியினுடைய தலைவர், அவ்வளவுதான். தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருந்தாரா? இல்ல இல்ல. இன்னும் சொல்ல போறா இருந்தா அங்க கட்டவுட் வச்சிருந்தாங்க தெரியுமா, அந்த நபர்கள் எல்லாத்தையுமே இயற்கை வந்து உள்வாங்கி கொண்டது. ராமதாஸ் அவர்கள் இன்னும் இருக்கிறார் இல்லையா? அதனால சில்லறத்தனமாலாம் வந்து விவாதங்கள் பண்ண வேணாம், டிபேட்ஸ் பண்ண வேணாம். உங்களுடைய அறிவு வந்து இப்படி மழுங்கடிக்கப்பட்டுருச்சு அப்படின்னு நினைக்கிறப்ப ரொம்ப வேதனையா இருக்குது. இல்ல நான் இன்னொன்னு கூட கேட்கிறேன், ராஜாஜி அவர்கள் கூட கூட்டணியை வைத்து ஆட்சியை பிடித்த கட்சி எந்த கட்சி? அதே மாதிரி கலைஞர் அவர்களை நம்ம ராஜாஜி அவர்கள் ஆசீர்வாதம் பண்ற மாதிரி ஒரு போட்டோ, அந்த போட்டோவை வந்து சிலை வடிவமாக வடிவமைச்சு அதன் மூலமாக புலங்காயுதம் அடைந்து கொண்ட கட்சி எந்த கட்சி? ஸோ ஆட்சிக்காக கூட்டணி வைக்கலாம், அதே மாதிரி வந்து சிலை வைத்துக் கொள்ளலாம். ஆனா மது ஒழிப்பு என்று சொல்லப்படுகின்ற அந்த மைய கொள்கையை மையப்படுத்தி அவர் கட்டோட் வைக்கக்கூடாது. ரொம்ப சில்லறத்தனமான அரசியலா தெரியல இந்த இன்டெலெக்சுவல்ஸ் அடியாட்களுக்கு எல்லாமே. ஸோ ஓவரால் இதெல்லாம் பார்க்குறப்ப என்ன தோணுது அப்படின்னா, அதாவது கொள்ளை பகைவர்கள் என்ன வேணா எழுதிட்டு போறாங்க, அதை பற்றி நமக்கு பிரச்சனை கிடையாது. ஆனால் கொள்ளை நண்பர்களும் கூட விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய மாநாட்டுக்கு எதிராக எழுதுகின்ற காட்சிகளை பார்க்க முடியுது. ஸோ அவங்களுடைய இன்டென்ஷன் என்னவாக இருக்கு அப்படின்னா, தமிழ்நாட்டில் அவங்க சார்ந்திருக்கின்ற கட்சியை தவிர வேற எந்த கட்சியுமே மிகப்பெரிய பேசு பொருளாக மாறிவிடக்கூடாது, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய செல்வாக்கு அடைந்து விடக்கூடாது. அவங்க செல்வாக்கு அடைஞ்சிட்டாங்க அப்படின்னா நம்முடைய கட்சிகளுக்கு மிகப்பெரிய இழப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கின்றது. ஸோ அதனால நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா, விடுதலை சிறுத்தை கட்சி மேல எந்த அளவுக்கு அவதூறை பரப்ப முடியுமோ அவங்களுடைய மாநாட்டினுடைய நோக்கத்தை விவாதத்தை உருவாக்காம அது சம்பந்தமா வேறு வகையில் நம்ம விவாதத்தை உருவாக்கலாம், டைவேஷன் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி தான் இந்த சமூக வலைத்தளங்களில் கொள்கை நண்பர்களில் இருக்கிற ஒரு சில இணையதள அடியாட்கள் இந்த மாதிரி டிபேட்ஸ்லாம் உருவாக்கி இருக்கிறாங்க, கான்செப்டை வதச்சிக்கிருக்காங்க, விசிகாவுக்கு எதிராக கான்செப்டை விதச்சிக்கிருக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப ஒரு தப்பான விஷயம். ஆனா நீங்க என்னதான் அவதூறுகள் பரப்புனாலும் சரி, தமிழ்நாட்டினுடைய மக்கள் பார்த்துக்க இருக்கிறாங்க. அதாவது நீங்க ஜாதி ரீதியா வேணா திருமாவர்களை வந்து நீங்க வந்து தனிமைப்படுத்த பார்க்கலாம், அந்நியப்படுத்த பார்க்கலாம், கொள்கை நண்பர்களும் கூட அந்நியப்படுத்த பார்க்கலாம். ஆனா பாதிக்கப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற அந்த தளத்துல இருக்கிற மக்கள் இருக்காங்க இல்லையா, எஸ்சிலையும் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க, எஸ்டிலையும் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருப்பாங்க, பிசி எம்பிசிலையும் பாதிக்கப்பட்ட நபர்கள் இருக்காங்க. அந்த நபர்களுக்காக திருமாவர்கள் எத்தனையோ விடயங்களை பண்ணியிருக்காரு. ஓபிசி மக்களுடைய மருத்துவ மத்திய தொகுப்புல இடஒதுக்கீட்டை பாரதிய ஜனதா கட்சி பறித்த பொழுது முதலாளாக களத்தில் இறங்கி போராட்டம் செய்த கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி. அகில இந்திய லெவலில் இருக்கிற தலைவர்கள்லாம் உற்று நோக்கி பார்த்தாங்க, என்னடா thirumavalavan போராட்டம் பண்றாரு, என்னடா ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடை எடுத்துட்டாங்களா மோடி அரசாங்கம் என்ன அப்படின்ற மாதிரி அதற்கு பின்பாக ஆய்வுகள் பண்ணி அவங்களும் கூட போராட்டம் பண்றாங்க. ஸோ அகில இந்திய அளவில் ஓபிசி மக்களுடைய இடஒதுக்கீடு பறிக்கப்பட்டதற்காக முதல் முதலாக களத்தில் இறங்கி போராட்டம் பண்ண கட்சி விடுதலை சிறுத்தை கட்சி, thirumavalavan அவர்கள், சரிங்களா? ஸோ அந்த நன்றி அனைத்து தரப்பு மக்களுமே இருக்கு. ஸோ அதான் சொல்றேன், பாதிக்கப்பட்ட தளம்னு சொல்றேன். ஓபிசி மக்கள்ல, பிசி எம்பிசி மக்கள்லயே பாதிக்கப்பட்ட தளத்தில் இருக்க மக்கள் இருக்காங்க, எஸ்சி எஸ்டியில் பாதிக்கப்பட்ட தளத்தில் இருக்க மக்கள் இருக்காங்க, இன்னும் சொல்ல போறதா மைனாரிட்டிஸ் எல்லா இடத்துலையும் பாதிக்கப்பட்ட தளத்தில் இருக்க மக்கள் இருக்காங்க. ஸோ அந்த பாதிக்கப்பட்ட என்று சொல்லப்படுகின்ற தளத்திலிருந்து thirumavalavan என்று சொல்லப்படுகின்ற அந்த மனிதனை நீங்க ஒருபோதும் அந்நியப்படுத்தவே முடியவே முடியாது.
சரிங்களா? அதனால் இந்த மது ஒழிப்பு மாநாடு என்பது மிகப்பெரிய டிபேட்ஸ் உருவாக்கிருச்சு, மக்கள் மத்தியில் மிகப்பெரிய டிபேட்ஸ் உருவாக்கிருச்சு. சாதாரணமாக ஒரு காய்கறி கடையில் டீ கடையில் கூட பேச ஆரம்பிச்சிட்டாங்க, thirumavalavan மிகப்பெரிய ப மாநாடு நடத்தினாராம்ல, எதுக்காக? மது ஒழிப்புக்காக. சார் நல்ல விஷயம்பா அப்படின்னு பேச ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால் என்னதான் அவதூறுகளை பரப்புனாலும் சரி, அந்த மனிதனை ஒருபோதும் வீழ்த்த முடியாது என்பதை கூறிக்கொண்டு இன்னைக்கு எட்டாம் தேதி, வருகின்ற எட்டாம் தேதி திராவிட முன்னேற்ற கழக அமைச்சரவை ஒரு கூட்டம் போட போகிறாங்க. இந்த கூட்டம் என்பது விடுதலை சிறுத்தைகள் கிடைத்த வெற்றி என்பதை மீண்டும் ஒரு முறை பதிவு செய்து கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரையை கூறிக்கொண்டே நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.